அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம ஏற்கனவே திருமணத்தை பத்தி காதல் திருமணம், இளவயது திருமணம், தாமத திருமணம், இப்படி மூணு வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறும் காலம். இப்ப திருமணம்லாம் இருக்கு, அது எப்ப நடக்கும் ஒரு ஜாதகத்துல, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிதான் நம்ம பார்க்க போறோம். இப்ப திருமணம் நடக்கும் காலம் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதகத்துல ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதிகளின் தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம். அந்த திருமணம் நடக்கிற அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த தசா புத்தி அந்தரம் சூட்ச பிராணத்துல இந்த ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதிகளோட தொடர்பு இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டு ஏழு பதினொன்னில் உள்ள கிரகங்களில் தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம். அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணன். சுக்கிர தசையும் ராகு தசையும் எப்பவுமே திருமணத்தை நடத்தி வைக்கிறதுல முதன்மையானவங்க. அதனால அந்த சுக்கிர தசா நடக்கும் போதும் அந்த திருமணம் நடக்க வாய்ப்புகள் அதிகம். ராகு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம். அதே மாதிரி ராகுவும் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுல முக்கிய பங்கு வகிப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லக்னம் ராசி அல்லது சுக்கிரன் நின்ற ராசிக்கு ஏழில் கோச்சார குரு வரும்போது அல்லது திரிகோணத்தில் வரும்பொழுது இந்த திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதிகள் பெற்ற சாரநாதன் அவர்களோட தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணன்லயும் இந்த திருமணம் நடைபெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரிங்களா? சரி, இப்ப இது ஒரு உதாரணமா போட்டு ஒரு ஜாதகம் போட்டு அது இது சரியா வருதான்னு நம்ம செக் பண்ணலாம். சரிங்களா? இப்ப நம்ம இதை ஒரு உதாரணத்துல பார்க்கலாம். என்ன பாத்தீங்கன்னா இது ஒரு ஆண் ஜாதகம், பெண் ஜாதகம். ஆண் ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பிறந்தவர், இவர் பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இவர்களுக்கு திருமணம் நடக்கும்போது என்ன தசா புத்தி நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ரெண்டு ஏழு பதினொன்னில் உள்ள கிரகங்களின் தசா புத்தி அந்தர சூட்சமங்களின் காலங்கள், ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதிகளின் தசா புத்தி அந்தர சூட்சம பிராணங்களின் காலங்கள், ரெண்டு ஏழு பதினொன்னு அதிபதிகள் பெற்ற சாரநாதனின் தசா புத்தி அந்தர சூட்சமங்களின் காலங்கள், சுக்கிரனின் தசா புத்தி அந்தரம், ராகுவின் தசா புத்தி அந்தரம். அது இல்லாம நான் சொல்லியிருக்கேன், லக்னம் அல்லது ராசி அல்லது சுக்கிரனுக்கு ஏழிலோ அல்லது திரிகோணத்திலோ குரு சஞ்சரிக்கும் போது திருமணம் நடைபெறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? சரி, இப்போ வாங்க முதல்ல கோச்சாரம் எடுத்தீங்கன்னா ஆண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருபத்தி ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பாத்தீங்கன்னா மீனத்துல இருக்காரு குரு. அவருக்கு குரு இருக்க இடத்துலயே குரு வந்திருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு மீனத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம சொன்ன லக்னம் அல்லது ராசியில சுக்கிரனுக்கு திரிகோணம் அல்லது ஏழுல இருக்கணும்னு சொன்னோம். இங்க பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு திரிகோணத்துல வந்துட்டார், ராசிக்கு திரிகோணத்தில் குரு வந்தாச்சு. ஏழுல இல்ல, ஆஹ் சுக்கிரனுக்கு ஏழுல இல்ல, அதே மாதிரி லக்னத்துக்கு ஏழுல இல்ல. சரி, இங்க பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழுல இல்ல, திரிகோணத்துல இல்ல, சுக்கிரனுக்கும் இல்ல, சந்திரனுக்கும் இல்ல. ஆனா பெண் ஜாதகத்துல மட்டும் கோச்சாரத்துல கரெக்டா குரு வந்து சந்திரனுக்கு திரிகோணத்துல வந்துட்டார். சரி, அப்புறம் அந்த தசை பத்தி பாருங்க. ஆண் ஜாதகத்துல ராகு புதன் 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 சுக்கிரன். ராகு தசை, புதன் அந்தரம், புதன் புத்தி, புதன் அந்தரம், புதன் சூட்சமம், சுக்கிரன் பிராணன். இப்ப இங்க பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் யாரு? செவ்வாய். அவர் வந்து கே எஸ் ஆர் விட்டுடலாம். ஏழாம் இடம் செவ்வாய். அடுத்து ராகு, பொதுவாக நினைச்சா ராகு தசையும் திருமணத்தை நடத்துகிற முதன்மையானவர். அப்ப இவரோட ராகு தசையில திருமணம் இவருக்கு நடந்திருக்கு. சரி, அடுத்து புதன் பாத்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் இடையவர். சுக்கிரன் பாருங்க பதினொன்னுல இருக்காரு. இப்ப ரெண்டு ஏழு பதினொன்னு சொன்னீங்கன்னா பதினொன்னுல இருக்கிற சுக்கிரன் அவரோட சூட்சமத்துல கரெக்டா திருமணத்தை நடத்தி வச்சிருக்காரு. அந்த சுக்கிரனே தான் இவருக்கு லக்னாதிபதியாகவும் இருக்கார். அப்ப அந்த லக்னாதிபதி பதினொன்னு நின்று ராகு தசையில் திருமணத்தை நடத்தி வச்சிருக்காரு. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி அந்த அம்மா ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய், செவ்வாய் என்ன சாரத்துல இருக்க பாருங்க, ராகு சாரத்துல இருக்கார். செவ்வாய் சாரி செவ்வாய் வந்து இல்ல, சுக்கிரன் ரெண்டாம் இடத்து அதிபதி இல்லையா? ரெண்டு கூடியவர் ஏழு கூடியவர் சுக்கிரன், ரெண்டு ஏழாம் அதிபதிகள் சொன்னார். ரெண்டுக்கும் ஏழு கூடிய சுக்கிரன் ராகு சாரத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ பாருங்க, புதன் தசையில ராகு புத்தியில இவருக்கு திருமணம் நடந்திருக்கு. அந்த ராகு கூடயே பாருங்க யார் இருக்கா? புதன் இருக்கார். கரெக்டுங்களா? அப்போ புதன் தசையில ராகு புத்தியில கேது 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 அந்தரம் கேது சூட்சமம் சந்திரன் பிராணன். அந்த சந்திரன் பாருங்க என்ன சாரத்துல இருக்காரு? பதினொன்றாம் அதிபதியோட சாரத்துல இருக்கார். சந்திரன் சனி சாரத்துல இருக்கார். பாத்தீங்களா? இப்ப நம்ம சொன்ன பாயிண்ட்ல எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஒத்து போகுது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணலாம், திருமணம் நடக்கும் காலம் எப்படி கண்டுபிடிக்கணும், இப்படிதான் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை போட்டு ஆராய்ச்சி பண்ணணும். இப்ப நீங்களும் உங்க ஜாதகத்தை போட்டு இது மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம், மற்றவங்களுக்கு அதை வந்து புரிய வைக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.